வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு உரிய முறையில் அழைப்பு விடுக்கப்பட்டால் தமிழ் தேசிய கட்சிகளின் கலந்துரையாடலில் பங்கேற்பது குறித்து பரிசீலிப்போம் என CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். மாங்குளத்தில் பொதுமக்களது பயன்பாட்டில் இருந்த பாதையானது மூடப்பட்டுள்ளமை தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் போக்குவரத்து அமைச்சருக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று முதல் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம் தற்போது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என மூன்றாவது முறையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் தென்னை மரங்களை வெட்டுவதற்கு முன்னர் அதற்கான அனுமதி பெறுவது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. வவுனியாவில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் மகிழுந்து ஒன்றின் மீது ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். எதிர்வரும் தேர்தல்களில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன இணைந்து செயற்படுவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் சிலர் மதுபோதையில் உறங்குவது போன்ற காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவை அந்நாட்டு நீதிமன்றம் தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதலை மேற்கொண்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு உரிய முறையில் அழைப்பு விடுக்கப்பட்டால் தமிழ் தேசிய கட்சிகளின் கலந்துரையாடலில் பங்கேற்பது குறித்து பரிசீலிப்போம் என CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
புதிய அரசமைப்பு தொடர்பான தமிழ் தேசிய கட்சிகளின் கலந்துரையாடலில் பங்கேற்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு குறித்து கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam கருத்து வெளியிட்டுள்ளார். அதன்படி குறித்த கலந்துரையாடலுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு உரிய முறையில் அழைப்பு விடுக்கப்பட்டால் அதை நாங்கள் பரிசீலிப்போம் என சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் குறித்த விடயம் தொடர்பில் எந்தவித முடிவுகளும் எடுக்கப்படவில்லை. அரசமைப்பு வரைவு கலந்துரையாடல் மற்றும் கட்சிகளோடு பேசுவதற்கு 7 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டாலும் கூட கஜேந்திரகுமார் அழைத்த கூட்டத்தில் பங்கு பெற்றுவது தொடர்பில் எந்தவிதமான முடிவுகளும் எட்டப்படவில்லை. ஆனபடியால் அதில் எமது கட்சியினர் கலந்து கொள்வார்களா என்று எனக்கு எதுவும் தெரியவில்லை. ஒரு முடிவு இல்லாதபடியால் அநேகமாக கலந்து கொள்வதற்கு சாத்தியங்கள் குறைவு என்றுதான் நினைக்கின்றேன்.
ஆனாலும் ஒரு சிலர் சென்று கலந்து கொள்கின்றார்களோ என்பதும் எனக்கு தெரியாது. உண்மையில் பங்கேற்பதா இல்லையா என்று எந்த முடிவும் கட்சியினால் எடுக்கப்படவில்லை. கஜேந்திரகுமாரின் அழைப்பை நாங்கள் நிராகரிக்கவில்லை, எதிர்க்கவும் இல்லை. ஆனால் காலப்போக்கில் பரிசீலிக்கலாம் என்ற முடிவோடுதான் இருந்தோம். ஆனால் 25ஆம் நாள் கூட்டம் தொடர்பாக தெளிவாக தெரியவில்லை. தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக நான் இருந்தாலும் கூட்டம் தொடர்பில் அறிவிப்போ அழைப்போ எனக்கு கிடைக்கவில்லை. இதேபோன்று எமது கட்சியின் பொதுச் செயலாளருக்கும் அழைப்பு கிடைத்ததோ என்று எனக்கு தெரியாது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் தான் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. அவரும் எம்முடன் இது பற்றி பேசியிருந்தார். ஆனாலும் கட்சிக்கு உரிய அழைப்பு விடுக்கப்பட்டால் இதை நாங்கள் பரிசீலிக்கலாம். அதற்காகத்தான் குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. அப்படி அழைப்பு விடுக்கப்பட்டால் இதை நாங்கள் நிச்சயம் பரிசீலிப்போம் என தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
மாங்குளத்தில் பொதுமக்களது பயன்பாட்டில் இருந்த பாதையானது மூடப்பட்டுள்ளமை தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் போக்குவரத்து அமைச்சருக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
மாங்குளத்தில் பொதுமக்களது நாளாந்த பயன்பாட்டில் இருந்த பாதையானது தொடர்ந்து திணைக்கள அதிகாரிகளினால் மூடப்பட்டுள்ளமை தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாங்குளம் பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்துள்ள கிழவன்குளம் கிராமத்தில் கடந்த 80 வருடங்களாக வயல் நிலங்கள், பொது மயானம் மற்றும் 3 குளங்களுக்கு செல்வதற்காக பொதுமக்களால் பயன்படுத்தப்பட்டு வந்த பாதை கடந்த 28/12/2024 அன்று முன்னறிவித்தல்கள் எதுவுமின்றி தொடர்ந்து திணைக்களத்தினரால் இரும்பு கேடர்கள் பொருத்தப்பட்டு தடை செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு தடை செய்யப்பட்டமையினால் பயிரிடப்பட்ட நிலையிலிருந்த 40 ஏக்கர் நெல் வயல்களுக்கு தேவையான பசலைகள், மருந்துகள், உழவு இயந்திரங்கள், அருவி வெட்டும் இயந்திரங்கள் என்பவற்றை எடுத்து செல்ல முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளதுடன் பொது மயானத்திற்கு செல்ல முடியாத நிலையும் அந்த பகுதியிலுள்ள 3 குளங்களுக்கும் பொதுமக்கள் செல்ல முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து திணைக்களத்தினர் குறித்த வீதியை நிரந்தரமாக தடை செய்வதற்கு முன்னர் பொதுமக்களுடன் எந்தவிதமான கலந்துரையாடல்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. இந்த விடயத்தில் போக்குவரத்து அமைச்சர் உடனடியாக தலையிட்டு குறித்த போக்குவரத்து பாதையை திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறித்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று முதல் காலவரையறையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாணவர்கள் மீதான பழிவாங்குதல்களை உடன் நிறுத்துமாறு வலியுறுத்தி பல்கலைக்கழக முன்றலில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிலையில் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடும் மாணவர்கள் பின்வரும் 4 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தியுள்ளனர். விதிகளுக்கு புறம்பாக நடைபெறும் மற்றும் நடைபெற்ற மாணவர்கள் மீதான விசாரணைகளை உடன் நிறுத்து, போராடுதல், கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம் உள்ளிட்ட மாணவர்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய், விரிவுரையாளர்கள் மீதான முறைகேடுகளையும் பாரபட்சமின்றி விசாரணை செய், மாணவர்களின் கற்றலுக்கான சுதந்திரத்தை உறுதி செய்து மாணவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கு ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து தீர்வு கிடைக்கும் வரை உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் மாணவர்கள் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபம் தற்போது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என மூன்றாவது முறையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இந்திய நிதியுதவியில் கட்டப்பட்ட யாழ்ப்பாண கலாசார மண்டபம் தற்போது மூன்றாவது முறையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மண்டபம் தற்போது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பெயர் பலகை பொருத்தப்பட்டுள்ளது. இந்திய அரசின் நன்கொடையில் நிர்மாணிக்கப்பட்ட யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையத்தை 2023ஆம் ஆண்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இணைந்து திறந்து வைத்திருந்தனர். இந்நிலையில் கடந்த 18ஆம் நாள் இலங்கையின் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் சுனில் செனவி, இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் அந்த கட்டடத்திற்கு திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் சூட்டி பெயர் பலகை திறந்து வைத்தனர். யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையம் என்ற பெயர் மாற்றப்பட்டு திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் சூட்டியமைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசியல்வாதிகள், கல்வியலாளர்கள் உள்ளிட்ட பல தரப்பினரும் தமது கண்டனத்தை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் இன்றைய நாள் குறித்த கட்டடத்தில் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் பலகை பொருத்தப்பட்டுள்ளது.
இலங்கையில் தென்னை மரங்களை வெட்டுவதற்கு முன்னர் அதற்கான அனுமதி பெறுவது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையில் தென்னை மரங்களை வெட்டுவதற்கு முன்னர் அதற்கான அனுமதி பெறுவது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அதற்கான அனுமதியை பிரதேச செயலாளர் மற்றும் தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை ஆகியவற்றிடம் பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் பேச்சாளர் ஒருவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அதாவது 2023 மரம் வெட்டுதல் சட்டத்திற்கு அமைய தென்னை மரம் வெட்டும் போது அதற்கான அனுமதி பெறப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அறியாமை காரணமாக அனுமதியின்றி மக்கள் தென்னை மரம் வெட்டுவதில் ஈடுபடுவதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உரிய அனுமதியின்றி தென்னை மரத்தை வெட்டுபவர்கள் 6 மாதம் சிறை செல்ல நேரிடும் என்பதுடன் மரம் ஒன்றுக்கு 5000 ரூபாவை அபராதமாக செலுத்த நேரிடும் எனவும் அந்த சபையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் கடந்த சில மாதங்களாக தேங்காய் தட்டுப்பாடு நிலவுவதுடன் தேங்காயின் விலை அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வவுனியாவில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
வவுனியா சுந்தரபுரத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவம் வவுனியா சுந்தரபுரம் பகுதியில் நேற்று இரவு 11:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சுந்தரலிங்கம் சுகந்தன் என்ற 28 அகவையுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த தீபாவளி நாளன்று தனது மாமியாரை துப்பாக்கியால் சுட்டு காயப்படுத்திய வழக்கில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த வழக்கு விசாரணை இடம்பெற்று வருவதுடன் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உந்துருளியில் இரவு 11:30 மணியளவில் இவரது வீட்டுக்கு அருகில் வந்து கொண்டிருந்த போதே கூரிய ஆயுதத்தால் இவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதேவேளை உயிரிழந்தவரின் மைத்துனர் சந்தேகத்தின் பேரில் ஈச்சங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கொலை சம்பவம் தொடர்பில் ஈச்சங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் மகிழுந்து ஒன்றின் மீது ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில் ஸ்ரீலங்கா காவல்துறையின் உத்தரவை பின்பற்றாமல் சென்ற மகிழுந்து மீது ஸ்ரீலங்கா காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான குறித்த மகிழுந்தை கிராண்ட் பாஸ் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் சோதனைக்காக நிறுத்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் உத்தரவிட்டுள்ளனர். ஆனால் மகிழுந்து நிறுத்தாமல் தொடர்ந்து சென்றதால் பின்தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் மகிழுந்தில் இருந்த ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பந்தப்பட்ட மகிழுந்தில் சட்டவிரோத மதுபானம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் தேர்தல்களில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன இணைந்து செயற்படுவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
எதிர்வரும் தேர்தல்களில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன இணைந்து செயற்படுவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இது தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை கொழும்பில் நேற்று முன்னாள் மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் அடுத்து வரும் கலந்துரையாடல்களில் எதிர்வரும் தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது தொடர்பில் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி மேலும் தெரிவித்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தையின் போது பல்வேறு பொது இணக்கப்பாடுகள் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதற்கு அப்பால் கட்சித் தலைவர்கள் இருவரும் சந்தித்து இந்த விடயங்கள் தொடர்பில் தொடர்ந்தும் கலந்தாலோசித்து இறுதி தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாகவும் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தலில் இணைந்து செயற்படுவதா இல்லையா என்பது தொடர்பில் இன்னும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவில்லை. ஆரம்ப கட்டமாக ஒரே நிலைப்பாட்டில் எவ்வாறு செயற்படுவது என்பது தொடர்பிலேயே தற்போது பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த புதிய கூட்டணியில் எதிர்காலத்தில் ஏனைய கட்சிகளையும் இணைத்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். இருந்தபோதும் கூட்டணிக்கான சின்னம், பெயர் என்பன தொடர்பில் இன்னும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்பதுடன் கூட்டணியின் தலைமைத்துவம் தொடர்பிலும் இறுதி முடிவெடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் சிலர் மது போதையில் உறங்குவது போன்ற காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது.
ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் சிலர் மது போதையில் உறங்குவது போன்ற காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியானதை அடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய இரு காவல்துறை அதிகாரிகளும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். பாணந்துறை வடக்கு ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தின் உத்தியோகத்தர்களே இவ்வாறு மது போதையில் காணப்பட்டதாகவும் அவர்களுள் இருவருக்கே இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் சிலர் சீருடையுடன் மது அருந்திவிட்டு போதையில் உறங்குவது போன்ற காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிகமாக பகிரப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணை நடத்திய போது குறித்த அதிகாரிகள் பாணந்துறை வடக்கு ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய உத்தியோகத்தர்கள் சிலரே இந்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பதில் காவல்துறை மா அதிபர் அதிக அவதானம் செலுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த உத்தியோகத்தர்கள் மதுபோதையில் தான் இருந்தார்கள் என்பது தொடர்பில் தீவிர விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
விசாரணைகளின் பின்னர் தொடர்புபட்ட அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் ஒரு கட்டமாகவே குறித்த காணொளியில் தோன்றும் ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் சேவையில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். தற்போதைய விசாரணைகளின்படி இந்த சம்பவம் வேறொரு தனியார் இடத்தில் பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவை அந்நாட்டு நீதிமன்றம் தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவை செயற்படுத்துவதனை அந்த நாட்டு நீதிமன்றம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற நிலையில் பல்வேறு நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திட்டார். இதற்கமைய அமெரிக்காவில் பிறந்த குழந்தை ஒன்றின் தாய் அல்லது தந்தை அமெரிக்க பிரஜையாக அல்லது சட்டபூர்வமான நிரந்தர குடியிருப்பாளராக இல்லாத நிலையில் குறித்த குழந்தையின் குடியுரிமையை அங்கீகரிப்பதனை மறுக்கும் உத்தரவிலும் கையெழுத்திட்டார். இந்த நிலையில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த உத்தரவை செயற்படுத்துவதற்கு அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். இதனை அடுத்து குறித்த உத்தரவை செயற்படுத்துவதனை இடைநிறுத்திய அமெரிக்க நீதிமன்றம் இந்த உத்தரவு அரசியலமைப்புக்கு முரணானது என தெரிவித்துள்ளது. எனினும் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீடு செய்ய உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதலை மேற்கொண்டுள்ளது.
ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவுக்கு சொந்தமான ரியாசான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீதே இன்று அதிகாலை இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் துல்லியமாக நிகழ்ந்ததாகவும் பரவலாக தீ பரவியதால் தீயை அணைக்க பல நாட்கள் ஆகலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல் சுத்திகரிப்பு நிலையத்தை மட்டுமல்லாமல் அருகிலுள்ள குடியிருப்பு பகுதிகளையும் பாதித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் ரஷ்ய அதிகாரிகள் சில தாக்குதல் வானூர்திகளை வீழ்த்தியதாக தெரிவித்திருந்தாலும் ஏற்பட்ட சேதத்தின் அளவு சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கணிசமான அளவு பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சம்பவத்தில் மனித உயிரிழப்புகள் எதுவும் ஏற்பட்டுள்ளதா என்பது பற்றி இதுவரையில் செய்திகள் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.